ஜனனி ஜென்ம சௌக்கியனாம் வர்த்தனி குலசம்பந்தாம் பதவி பூர்வனியனாம் லிகிதே ஜென்ம பத்திரிகா. அனைவருக்கும் வணக்கம். உங்கள் பாலமுருகன் ஜோதி நிலையம். நம்ம வந்து பாத்தீங்கன்னா 12 ராசிக்கு உண்டான குணாதிசயங்களை பார்த்துட்டு இருக்கிறோம். முதல்ல வந்து மேசம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம், இந்த 8 ராசிக்கு உண்டான குணாதிசயத்தை பார்த்தோம். இப்ப அடுத்த கட்டமா நாம் பார்க்கக்கூடியது தனுசு ராசிக்கு உண்டான குணாதிசயங்களை பத்தி பார்க்க போறோம். இது ஜாதக அடிப்படையில் நம்ம எதுவும் பார்க்கறது இல்ல. பொதுவான குணங்கள், இந்த ராசிக்கு பொதுவான குணங்கள் என்ன இருக்குன்னு தான் நம்ம பார்க்க போறோங்க. இதுல ஃபுல் டீடைல் வராது. குணாதிசயங்கள் எப்படி இருக்குன்னு பார்க்கிறோம். மற்றது வந்து ஜாதக ரீதியா அவங்களுக்கு என்னென்ன பலன்கள் நடக்குது, திசைகள் என்ன நடக்குதுங்கிறத பொறுத்து தான் மாறும். பொதுவா குணாதிசயங்கள் பார்த்தீங்கன்னா இந்த தனுசு ராசி குருவோட வீட ஆட்சி வீடா கொண்டிருக்கிறாங்க. இவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா வில் அம்பு அப்படிங்கிறது வந்து இவங்களுக்கு வருது. அதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா தனுசு ராசிக்காரர் வந்து பாத்தீங்கன்னா நெருப்பு ராசியை சம்பந்தப்பட்டவங்க. நெருப்பு ராசினாலே முரட்டுத்தனம் ஜாஸ்தியா இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படியெல்லாம் கிடையாது. ஏன்னா குருவோட வீடு ஆட்சி வீடா வர்றதுனால பெருசா அந்த முரட்டுத்தனமெல்லாம் இருக்காதுங்க. பொதுவா மூலம், பூராடம், உத்திராடம் 1ஆம் பாதம் வரைக்கும் இந்த தனுசு ராசிக்கு உண்டான நட்சத்திரமா வருதுங்க. இந்த மூல நட்சத்திரத்தை பத்தி எடுத்துட்டோம்னா நிறைய விஷயங்கள் மூல நட்சத்திரம் சொல்லப்படுது. அதாவது பெண் மூலம் சிரமப்படும், ஆண் மூலம் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது பொதுவா அப்படி கிடையாது. ஏன்னா பெண்ணா மூலமா நட்சத்திரத்துல பிறந்துட்டாங்கன்னா பெரிய கொடூரமோ பெரிய பயப்படுற அளவுக்கெல்லாம் எதுவும் கிடையாது. அது கரெக்டான இறை வழிபாடு, தெய்வ வழிபாடு சம்பந்தப்பட்டது இருந்தாலே அந்த மூல நட்சத்திரத்துக்கு உண்டான பாதிப்புல இருந்து நம்ம மீண்டலாம் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குதுங்க. அதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா இவங்க எப்பவுமே இரட்டைத்தனமான குணாதிசயத்தோட தான் இருப்பாங்க. தனுசு ராசிக்காரரு செய்யலாமா வேண்டாமா, முடிவெடுக்கலாமா எடுக்க வேண்டாமா அப்படிங்கிற சிந்தனைகள் அதிகமா இரட்டைத்தனமா இருக்கிற தன்மையை கொண்டுதான் அந்த தனுசு ராசிக்காரர் இருப்பாங்க. இந்த மூல நட்சத்திரத்துல பிறந்தனால மூல நட்சத்திரத்துல பிறந்தவங்க கொஞ்சம் ஆசார அனுஷ்டானங்களை கடைபிடிக்கிற குடும்பத்திலிருந்து தான் வந்திருப்பாங்கன்ற மாதிரி தான் இருக்குது. ஆச்சார அனுஷ்டானங்கள் மற்றும் பாத்தீங்கன்னா தெய்வ நம்பிக்கை அதிகமா இருக்கும் அவங்களுக்கு. அதாவது வந்து 4 பேர்த்துக்கு வந்து நல்லது சொல்லக்கூடியவங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு கல்வியில சிறந்து விளங்குவாங்க. ஒரு மத போதகர் அப்படிங்கிற சம்பந்தப்பட்டதுல வருது இவங்கெல்லாம். அதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா இவங்க தெய்வ வழிபாட்டுக்கு போனாலும் நல்லபடியா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் இந்த தனுசு ராசியில வர மூல நட்சத்திரத்துக்காரர் இருப்பாங்க. இல்லைன்னா அவங்கள வந்து பாத்தீங்கன்னா முன்னோர்கள் யாராவது நம்ம இறை வழிபாட்டில் இருந்திருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி தனுசு ராசிக்கான குணாதிசயங்கள் இருக்குதுங்க. அதுக்கு அடுத்து தனுசு ராசிக்காரர்கள் முடிவெடுக்கிறதுல மட்டும் ஒரு தெளிவான முடிவு எடுத்துக்கணும். இல்லைன்னா வந்து பாத்தீங்கன்னா எடுக்கலாமா முடிவு, அது செய்யலாமா வேண்டாமாங்கிற சிந்தனைக்கு போறதுக்கு வாய்ப்பு இருக்குது. யாரையும் ஏளனமாகவும் கீழ்த்தரமாகவும் பேசக்கூடியவங்க கிடையாது தனுசு ராசிக்காரரு. பொதுவாகவே அமைதியான குணம் கொண்டவர். நெருப்பு ராசி சம்பந்தப்பட்டு வந்தாலும் முரடத்தனமாக இருக்கும் அப்படின்னு சொன்னாலும், ஆனா வந்து குரு வீடா இருக்கிறனால கொஞ்சம் இவங்க முரடத்தனமெல்லாம் இருக்காது, அந்த மாதிரிதான் இருக்குதுங்க அந்த தனுசு ராசிக்காரருக்கு. அதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா தனுசு ராசி குருவோட வீடு ஆட்சி பலமா ஆட்சி வீடா கொண்டவர்கள் தனுசு ராசிக்காரருக்கு வந்து பாத்தீங்கன்னா நல்லது நடக்கிறதுங்கிறது ஒரு சைடு இருந்தாலும் கொஞ்சம் சிரமங்கள் இருக்கும். காரிய தடைகள் சம்பந்தப்பட்டது நடக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகமா இருக்குது தனுசு ராசிக்காரரு. குரு பார்த்தால் கோடி நன்மைம்பாங்க, அப்படி கிடையாது. ஆனா குருவோட வீடு தான் இருந்தாலும் சிறு சிறு காரிய தடைகள் கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக தான் இருக்குதுங்க. இதையெல்லாம் நம்ம வந்து தீர்த்துக்கிறதுக்கு இறை வழிபாடு ஒண்ணுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமா இருக்குது. அதுல வந்து கலந்துட்டு தெய்வ வழிபாட்டுல இருந்தாங்கன்னா அதையெல்லாம் நம்ம தகர்த்துடலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்கு குரு தனுசு ராசி. பொதுவா இந்த தனுசு ராசிக்காரருக்கு பெரிய பாதிப்பும் இல்லை, நல்பலனும் இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குதுங்க. இது பாலமுருகன் ஜோதி நிலையம். நிறைய பேர் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கிறீங்க, மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இது மாதிரி தகவலெல்லாம் நீங்க தெரிஞ்சுக்கலாம். அடுத்தடுத்து வரக்கூடிய விஷயங்கள் அனைத்துமே நீங்க தெரிஞ்சுக்கலாம். நன்றி, வணக்கம்.